Welcome back G fam, how are you all? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எஸ், இன்றைய டே இன்றைக்கு டே புத்துணர்ச்சியுடன் வந்து பார்த்திங்கன்னா நாம் தொடங்கி விட்டோம். ஸோ தொடங்கி விட்ட காரணத்தினால் இப்பொழுது நம்ம வந்து கிளம்புறோம். என்னடா ஆல்ரெடி வண்டியில் உட்காந்துருக்க, என்ன விஷயம் ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, எஸ், நான் வந்து ஆக்சுவலாக ரூமில் போயிட்டு பதினொன்றரை மணிக்கெலாம் கரெக்டாக லாகின் கொடுத்தேன். ஸோ லாகின் கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா பல்லு விளக்கிட்டே இருந்தேன், ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அதாவது ஆர்டர் வந்து டப்புன்னு போட்டாங்க. இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல்லு கில்லு விளக்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நம்ம குளிக்கலன்னு பார்த்தா குளிக்க வேற இல்லை. ஸோ நேற்று நம்ம குளித்ததோட சரி. என்னடா துணி அதே போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. துணிலாம் அழுக்காகலைங்க. சவுதி அரேபியாவில் டெய்லி ஒரு துணியெல்லாம் மாற்றிட்டு இருந்தால் டெய்லி ஒரு துணியை நான் மக்சலால் கொடுத்து துவைக்க முடியாது. ஃபஸ்ட்டாவது ரூமில் மஷின் இருந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து போட்டு எடுத்து போட்டு ஊறப்பட்ட துணியை துவைச்சிக்கிட்டே கிடந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 மூணு பேர் ஒரே ரூமில் இருக்கோம். இடம்லாம் பத்தாதனால ஒரு காரணத்தால் ஒரு லிமிட்டடான துணிகளை மட்டும்தான் நம்ம ரொட்டீனாக போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு அஞ்சு ஜோடி தான் எடுத்து வச்சுருக்கோம். அந்த அஞ்சு ஜோடியை தான் அடிக்கடி அடிக்கடி மாற்றி மாற்றி வந்து யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ அதனால தான். ஸோ ஏன்னா இது சொல்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கும். அதுவும் வெளிநாடு சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் இப்படி தான். யாருமே வந்து நம்ம ஊர் மாதிரி அம்மா தான் இருக்கிறாங்க, தங்கச்சி இருக்குது, பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கிறாங்க துவச்சி போடுறதுக்கு அப்படின்லாம் இங்கே வந்து கிடையாது. ஸோ நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். தூக்க கலக்கமே இன்னும் போல் அப்படியே ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சு இப்போ கிளம்பியாச்சு. ஸோ வாங்க, ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரெண்டரை கிலோமீட்டரில் நம்ம வீட்டுக்கு முன்னால் தான் வந்துச்சு. அப்படியே ஆப்போசிட் ரோட்டில் கொண்டு வந்து விட்ருக்கேன். இப்போ அகெயின் வந்து நம்ம வந்து கிளம்பி போக போகிறோம். சிட்டிக்குள்ளே போயிட்டு எத்தனை ஆர்டர் இருக்குன்னு பார்த்துட்டு டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்டரை நம்ம இன்றைக்கி ஓட்டி கம்ப்ளீட் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. வாங்க போகலாம். இப்போ நம்ம போயிட்டு இந்த டெலிவரி எல்லாம் வந்து ஓட்டி கொடுத்துட்டு குடு குடுன்னு மறுபடியும் நம்ம ஓடி வருவோம். ஆனால் என்ன கொஞ்சம் பார்த்து உஷாராக நம்ம சிட்டிக்குள்ளே போயிடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா பொசுக்குன்னு ஆமாம் பொசுக்குன்னு இந்த பக்கம் நான் இருந்தேன் அப்படின்னா ஏர்போர்ட் சைட்லாம் தள்ளி விட்ருவான். இவன் ஒரு அரமெண்ட் இல்லை, இவனை நம்பக்கூடாது. டப்புன்னு ஏர்போர்ட் பக்கம் தள்ளி விட்டு போடா அந்த பக்கம் அப்படின்றவான். அதனால நம்ம அந்த பக்கம் ஊர் பக்கம் ஓடிடுவோம் நம்ம. ஓகேவா? சரி ஜிஃபேம், வாங்க போகலாம். வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ வாங்க கிளம்புவோம். சளி வேறு பிடிச்சிருக்குங்க. சளி எப்போ பிடிச்சிச்சு ஏன் பிடிச்சிச்சின்னு தெரில. சளிக்கு என்ன ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. அதனால் பயப்பட அப்பப்போ வந்து வந்துட்டு போய்கிட்டு இருக்கான். இன்றைக்கி வந்து எத்தனை ஆர்டர் நம்ம ஓட்ட போகிறோம் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியல. நேற்று பதினாறோட வந்து ஸ்டாப் ஆகிட்டேன். இன்றைக்கி எத்தனைன்னு சொல்லி எனக்கு தெரியல. அதையும் நம்ம வந்து பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நேற்று பதினாறு அப்படின்னா நூற்றி இருபத்தெட்டு ரியால் தான் சம்பாதிச்சோம். ஸோ நேற்று வந்து நம்ம டேங்க் ஃபுல் பண்ணிட்டோம் ஜிஃபாம். ஒரு எண்பது ரியாலுக்கு டேங்க் ஃபுல் பண்ணதோட சரி, அதே தான் நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். இன்னும் டேங்க் ஒன்று கூட ஒரு பாயிண்ட் கூட குறையில. அப்படியே பார்த்து பார்த்து லோக்கல்லேயே ஓட்டிகிட்டு சுற்றிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ let's go. யூட்டனை போட்டு நேராக இப்போ நம்ம இப்படி போகணும். மறுபடியும் யூட்டனை போடணும். போட்டு அப்படியே சிட்டிக்குள்ளே ஓடிட வேண்டியதுதான். இதுதான் நம்மளுடைய இன்றைய டார்கெட்டு.
வண்டி மட்டும் கொஞ்சம் பார்த்து ஓட்டிக்கணும். சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதுசாக வரீங்கன்னா ஓட்டலாம், அசால்ட்டாக ஓட்டலாம், இல்லைன்னா சொல்லலை. ஆட்டோமேட்டிக் கியர் தான். எனக்கு வந்து இந்த இந்த அடிக்கடி வர்ற கேள்விகளுக்கெல்லாம் இனிமேல் நம்ம அடிக்கடி பதில் வீடியோவில் சொல்கிறேன். நானும் தான் சொல்கிறேன் தான் சொல்கிறேன் எல்லா வீடியோ நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் சொல்லியிருக்க மாட்டேன், ஏன்னா நானே மறந்துடுறேன் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் இந்த வாட்டிலாம் எதுவும் மறக்கக்கூடாது, ஞாபகமாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருக்கேன். ப்ரோ ஆட்டோமேட்டிக் ப்ரோ, அங்கே வந்தால் நான் வந்து நான் வந்து மேனுவல் வண்டி தான் ஓட்டியிருக்கேன், அங்கே வந்து என்னால் ஓட்டிட முடியுமா கார்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதுக்கான பதில் தான் இதில் நம்ம சொல்ல போகிறோம். தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிக்கலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் என்ன ஒன்றே ஒன்றுனா, வந்தப்போ வண்டி ஸ்லோ, வண்டி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்ட கற்றுக்கங்க. Because இங்கே வந்து ஆட்டோமேட்டிக் தான். நீங்கள் வந்து மேனுவலை விட ஆட்டோமேட்டிக் ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு டி ஃபைவ் டிரைவ் அப்படின்னு சொல்லி ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா அது பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓடும். நீங்கள் பாட்டுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோலு, பிரேக் கண்ட்ரோல் இருந்தால் மட்டும் போதும், அதை நீங்கள் அப்படியே பிடிச்சிக்கலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதனால் இதில் பதட்ட பதக்க விஷயம் இல்லை. இந்த இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்குன்னு சப்புக்குன்னு உள்ளே பூந்து போச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கெராலிலாம் வண்டி ஓட்டும். அதனால கொஞ்சம் பார்த்து நீங்கள் உஷாராக இருந்தால் சரிதான், எந்த பிரச்சனையும் இல்லாமல். நம்ம கண்ணு ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட பத்து தடவையாவது சைடு மிரரை பார்த்து பார்த்துட்டு வரணும். ஏன்னா எப்போ எவன் நடுவில் வந்து சரட்டுன்னு வந்துட்டு போவான்றது நமக்கு தெரியாதுல்ல, அதனால தான். அதர்வைஸ் ஆல் ஓகே, எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கெல்லாம் தாராளமாக ஓட்டலாம். வண்டி பெருசு, ரோடு பெருசு, எல்லாம் பெட்ரோல் வண்டி தான், ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் கிடைக்கும். அதே மாதிரி நைன்ட்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீதம் பேர் டிரைவராக இங்கே வர்றவங்க அவங்க வந்து யாருக்கு பொதுவாக வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பொண்ணுங்களுக்கு காலேஜ் விடுறதுக்கு போகிறதுக்கு, இல்லைன்னா முதலாளியோட அம்மா இருப்பாங்கள்ல, அதாவது வயசானவங்க, அவங்களுக்கு தான் இப்போல்லாம் ஓட்டுற மாதிரி இருக்குது. இப்போ கூட அது கூட ரொம்ப குறைஞ்சிருச்சு. வயசானவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும் தான் இப்போல்லாம் வண்டி அதிகம் ஓட்டுறதுக்காக எல்லாருமே தேடுறாங்க. ஏன்னா இப்போல்லாம் பொண்ணுங்க கூட வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தேவையை இப்போ அவங்களே பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. கஃபீலுக்கு ஓட்ட தேவையில்ல, கஃபீல்னா முதலாளி, அவருக்கு ஓட்ட தேவையில்ல, அவர் மேக்ஸிமம் அவரே ஓட்டிப்பார் வண்டியை. ஸோ நம்ம வந்து அந்த லேடிஸ்க்கு மட்டும் ஓட்டிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு, அவங்க அப்பா வீட்டுக்கு, கேக்கு கடை, ஷாப்பு கடை, மாலு இப்படின்னு கொண்டு போய் சுற்றி காமிச்சா போதுன்ற நிலமை தான் இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே ஜிஃபேம், தேவையான விஷயங்களை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பயப்படாதீங்க, வாங்க, தாராளமாக வாங்க. ஆனால் என்ன, வரதுக்கு முன்னாடி நல்லா விசாரிச்சுக்கோங்க. விசாரிச்சுட்டு வாங்க, நல்ல இடமா பார்த்து வாங்க. அதுதான் நம்ம சொல்ல முடியும். நாளைக்கு வந்ததுக்கப்புறம் நான் போகிறேன் இங்கிறேன் அப்படின்னா அது பப்பு வேவாது. அல்லாவா பார்த்தா அவன் நல்லவனாக இருந்தால் அவங்கள அனுப்பிச்சி விடுவான். இல்லைன்னா என்னோட ரெண்டு வருஷத்தை நீ கம்ப்ளீட் பண்ணிட்டு நீ போப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான் அப்போ. அதனால் அது கொஞ்சம் உஷாராக இருங்க. போட்டான்டா அடுத்த ஆர்டரை அக்செப்ட் பண்ணிட்டேன் ஜிஃபேம். ஒரு கிலோமீட்ரு மூன்றரை கிலோமீட்டரில் ட்ராப் இருந்துச்சு. பார்ப்போம் வாங்க. அந்த ஒரு கிலோமீட்டருங்கிறது இப்போ ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டராக மாறிவிட்டது. I think so. இந்த பாருங்க, இங்கே ஹோட்டல் இருக்குல்ல, இங்கேருந்து தான் பிக்கப் பண்ணணும். வாங்க பார்ப்போம்.
எப்பவுமே ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து நம்ம மூணாவது டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த ப்ரோஸ்டாட் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நானும் அவ்வளோ நேரமாக நம்ம ஏரியா விட்டு வெளியே போகணும், யாஸ்மின்குள்ளே போகலாம், யாஸ்மின்குள்ளே போகலாம், யாஸ்மின்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். கொய்யால விடுவேனான்றானுங்க. அவ்வளோ நேரமாக பார்க்குறேன், திருப்பி திருப்பி நம்மளை பாருங்க, இன்னும் நம்ம ரூமுக்கிட்டே தாங்க ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கேன். போடுறா ஆஃப்லைன் அப்படின்னு சொல்லி ஆஃப்லைன் போட்டேன். ஊருக்குள்ளே பூந்துட்டு அப்புறம் நம்ம போட்டுக்கலாம்டா, ஆன்லைன் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போட்டாச்சு. வாங்க நேராக உள்ளே போவோம். சர்ன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆஃப்லைன் போயிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் போய்க்கலாம். ஏன்னா ஊருக்குள்ளே போனால் கொஞ்சம் இன்னும் பக்கம் பக்கம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இங்கேயும் கிடைக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த அவுட்டரில் யமாமா யூனிவர்சிட்டி அப்படி இப்படின்லாம் ஒரு இடம் இருக்குது. பன்னெண்டு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர்லாம் ஒரு சில டைம் வந்துடும். ஒரு நாளைக்கு நம்மளால் ஒரு ஆர்டர் தான் ரிஜெக்ட் பண்ண முடியும். ஸோ அதை தா தாண்டி நான் ரிஜெக்ட் பண்ணும் பட்சத்தில் கம்பெனிலேருந்து நோட்டீஸ் பண்ணி வச்சு அப்புறம் எனக்கு ஆர்டர் பேஸ் ஓட்டுறல, அதில் எனக்கு நாற்பது ரியால் ஐம்பது ரியால்னு ஃபைன் வச்சுருவான். ஐம்பது ரியால்னா உங்கள் கொய்யால ஏழு எட்டு ஆர்டர் வருது. அசால்ட்டாக ஒரு ஆர்டர் நான் தூக்கலன்னு சொல்லி ஏழு எட்டு ஆர்டருக்கான காசை சாப்பிட்ருவானுங்க. ஏன்னா நம்ம இன்னும் சம்பளமும் ஸ்டார்ட் ஆகல, ஒன்றாம் தேதியிலேருந்து தான் சம்பளமும் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம பக்காவாக வந்து பிளான் பண்ணி தான் எதாக இருந்தாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டேன். வாங்க நேராக இப்போ இந்த ரோட்டுக்கு வந்துட்டேன்னா சூப்பர் அப்பு, அவ்வளோதான். இப்போ மறுபடியும் ஆன்லைன் போய்க்கலாம். ஆன்லைன் போயிட்டு அகைன் நம்ம வந்து நம்மளோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் இப்போ கூட சான்ஸ் இருக்குது இவன் தூக்கி என்னை வெளியே மறுபடியும் கடாசுறதுக்கு. அதுக்கு முன்னாடி நான் ஜஸ்ட் அந்த ரோட்டுக்கு அந்தாண்ட போயிடணும். அதுக்கு நான் டைரெக்டாலாம் போக முடியாது. இந்த பக்கமாக வந்து அந்த பெரிய பிரிட்ஜ் இருக்குது பாருங்கள், அந்த பெரிய பிரிட்ஜ் ஏறணும். இது வந்து இப்போ தரிக் சல்மான் ரோடுன்னு சொல்லுவாங்க. சல்மான்னா எல்லாம் எல்லாம் மன்னர் பேர் தான். இங்கே இருக்கிற ரோடு பேர், தெருவு பேர்லேருந்து எடுத்து எல்லாம் மன்னர், கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸோடைய பேர் தான் வச்சுருக்காங்க. எதுவுமே நம்ம நம்ம ஊரில் எப்படி அண்ணா நகர், காந்தி நகர் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி இங்கே முகமது பின் சல்மான், அபுபக்கர் சித்திக்கு அப்படின்னு சொல்லி எல்லா மனுஷங்க பேராக தான் ரோட்டுக்கு எல்லாத்துக்கும் வச்சுருப்பாங்க. மெயின் பைபாஸ்க்கே பைபாஸுக்கு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு Mecca road, Medina road, eastern ring road அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதர்வைஸ் இந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே வைக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பிரிட்ஜு பாருங்கள். இப்போ கிட்ட அப்படியே ஏறி அப்படி ஒரு வலை வளையணும். இப்போ உள்ளே போகிறோம் தெரியும் பாருங்கள். என்னடா இப்படி கிராஸ் பண்ணுறீங்க, இப்படி நீங்கள் கிராஸே பண்ணக்கூடாது, அசால்ட்டாக உள்ளே பூந்து கிராஸ் பண்ணுறாங்க. சரி நம்ம போவோம் வாங்க. இருப்பா இருப்பா பாருங்க, அது தைரி அப்படி பிடிச்சோன்னா இங்கேன்னு சல்மான் ரோடு அப்படியே போயிட்டு பழைய வீட்டுக்கு நான் ஹித்தினில் ஓட்டினாலாம் அந்த இடத்துக்கு போயிடலாம். அதாவது இந்த ரியாத் பார்க் கிட்ட வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாலும் ஃபார்ச்சுனர் அந்த வீட்டுக்கே போயிட முடியும் நம்மளால். இப்போதைக்கு நம்ம ஆனால் போகலை. மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு. பதினொன்றைக்கு ஆன்லைன் பண்ணோன்னா பன்னெண்டரை, ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆன்லைன் கொடுத்தாச்சு. இல்லை இல்லை ஒன்றரை மணி நேரம் ஆன்லைன் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்களா, இந்த ரோடு தான் சொன்னேன். பிரிட்ஜுங்க இடம் பரப்பளவு சவுதி அரேபியாவில் ரொம்ப பெருசாக இருக்கிறதால இஷ்டத்துக்கு ஈத்து ஈத்து கட்டி வச்சிருக்கான். இந்த பிரிட்ஜை ஷார்ட்டாக கூட முடிச்சிருக்கலாம், எங்கேயோ போயிட்டு இப்படி வளைப்பான். அந்த மாதிரி பாலம் ரொம்ப கட்டி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு யூட்டனுக்கும் நம்மளுக்கு மேக்ஸிமம் மெயின் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது யூட்டன் வேணும்னா நம்மளுக்கு பாலத்துக்கு அடியிலையோ இல்லை பாலத்துக்கு மேலேயோ இந்த மாதிரி தான் வந்து யூட்டன் அதிகபட்சம் அமையும். நம்ம ஊர் மாதிரி டக்குன்னு பைபாஸ் ஓரமாக கட் அடிச்சு அப்படி வளையிற மாதிரி அந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் இங்கே கிடையாது.
எப்படி போகுது பாருங்க, என்னமோ ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ணுற மாதிரி மேலே சூப்பராக இருக்குல்ல டேக் ஆஃப் பண்ணுற மாதிரி. இப்போ பாருங்களேன், அப்படியே உங்களுக்கு ரியாத்தோட வியூ தெரியும் பாருங்க இங்கிருந்து ஓரளவுக்கு. ரியாத்தோட வியூ தெரியாது, யாஸ்மினோட வியூ தெரியும். அப்படியே அழகா போடு. அங்கே பாருங்க, பாலம் இறங்க ஆரம்பித்து விட்டதோ. எப்படி சூப்பரான ஒரு வியூ கிடச்சிச்சா உங்களுக்கு பார்க்கறதுக்கு? இப்படி தான் இருக்கும் Saudi Arabia, sorry Yasmin area இப்படி தான் இருக்கும். இந்த ஏரியா இப்போ வந்து பயங்கர டெவலப்டாக ஆயிடுச்சு, ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. சரி ஆன்லைன் போயிடுவோம். எஸ் போயிட்டு ஆன்லைனு செம்ம டெவலப் ஆகி போய் நிற்கிதுங்க இப்போ தெரியுமா, பக்காவாக இருக்குது. Let's go ஜிஃபேம். நாலாவது ஆர்டர் வந்து இப்போ நம்ம வந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணுவோம். நேற்று பதினாறு ஓட்டினேன், இன்றைக்கி நம்ம லக்குக்கு எவ்வளோ ஆர்டர் வரும்னு தெரில. Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம். ஓகே, கரெக்டாக ஏழாவது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ கொஞ்சம் நடந்துருக்கிறத நீங்களே பாருங்களேன். இடம் எங்கேயோ இருக்குன்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், இங்கேருந்து நான் இங்கே தான் வரணும். இப்படி போகிறதுக்கு ரூட் இல்லாமல் இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் நாலரை கிலோமீட்டர் சுற்றி வடங்குறான். இது முழுசாக இரநூறு மீட்டர் கூட கிடையாது. என்னத்தன்னு சொல்லுவேன், நீங்களே சொல்லுங்கள். அநியாயத்துக்கு கொடுமை பண்ணுறீங்களாடா எப்பா, முடியலடா. இந்த மாதிரி மேப் அமையுங்க. ஒரு சில இடம் இந்த இடத்துல இருக்குது. எவ்வளோ இதாக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த இடத்துல வழி வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. இப்போ அவனை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப பக்கத்தில் இருக்கேன். ஆனால் இப்போ நான் சுற்றி பத்து நிமிஷம் கழிச்சு தான் அங்கே போய் சேருவேன். இப்போ எனக்கு டொயின் டொயின் டொயின்னு இன்டிமேஷன் குடிப்பான். Late delivery, late pickup, late pickup, எதுக்கு லேட் ஆன, எதுக்கு லேட் ஆன, எதுக்கு லேட் ஆனன்னு சொல்லி இப்போ என்னை கொலை பண்ணுவான். என்னத்தன்னு சொல்லி நான் இப்போ சமாளித்து எப்படி நான் அந்தாண்ட பக்கம் ஓடி போய் நான் எப்படி டெலிவரி பண்ணி கம்ப்ளீட் பண்ண போகிறேன்னு சொல்லி எனக்கு இப்போ தெரியல. வாங்க, ஏதாவது இவன் பண்ணுறதுக்குள்ளே நம்ம குடு குடுன்னு ஓடணும். எப்படி போகலாம்? இந்த இடத்துக்கு யூட்டன் வேறு இல்லைங்க, அதுதாங்க பெரிய பிரச்சனை. இப்போது இந்த இடத்துக்கு யூட்டன் மட்டும் இருந்துச்சுன்னா உடனடியாக போயிட்டு நம்ம யூட்டன் அடிச்சுட்டு வந்துடலாம். லெட்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணுவோம், உள்ளுக்குள்ளே முடியுதான்னு சொல்லிட்டு. இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எங்கேயாவது நம்ம போவோம், உள்ளே பூந்து அப்படி கட்டடிச்சு வரலாம். Let's see, வாங்க ஏதாவது. ஸோ நைன்த்து டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒம்பது டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக. மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா நாலரை ஆக போகுது. ஸோ இதுக்கு மேலே வந்து நமக்கு பசி தாங்காது, அதனால் வந்தாச்சு பார்க்குக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டு சாப்பிட்றலாம். அண்ணனும் பக்கத்தில் தான் இருக்கார், வந்துட்டு இருக்காரு. கீட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இன்னும் இருக்குது. இதை பாருங்கள், அந்த கூப்பன் யூஸ் பண்ணி சாப்பாடு வர வச்சு ரெண்டு பேரும் நாங்கள் ஷேரிங் போட்டு சாப்பிட்டுக்க போகிறோம். இங்கேயே உட்காந்து வர வச்சு சாப்பிட்றலாம் ஜிஃபேம். வாங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் அகைன் நம்ம வந்து ஆர்டருக்கு போகலாம். நீங்களும் புது யூஸராக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும், மறக்காமல் இது பண்ணிக்கோங்க. அதாவது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கான கூப்பன் கிடைக்கும். ஐம்பது, முப்பது, முப்பது, இருபது, இருபது, பத்துன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய கூப்பன் கிடைக்கும். ஓகேவா? இந்த ஐம்பதுங்கிறது நியூ யூஸருக்கு, இது எல்லாமே நியூ யூஸருக்கு தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஸோ பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு ஆர்டர் போட்டுட்டு உட்காந்துருக்கேன். பதினேழு முப்ப நாற்பது கிட்ட வந்துருமோ. ஸோ let's try என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். ப்ரோஸ்டட் ரெடியாகி மேக் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஆன் டைம் ப்ராமிஸ். ஆன் டைமில் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, பதினேழு ஐம்பத்தி நாலுக்கு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு பத்து ரியால் வந்து பார்த்திங்கன்னா வவுச்சரில் டெலிவரி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பத்து ரியால் நமக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிகிட்ருக்கான். அப்படியே பார்க்கில் தான் உட்காந்துருக்கோம். This is Yasmin park. அடாடாடாடா, கிளைமேட்டை கொஞ்சம் பாருங்களேன், என்னங்க இப்படி இருக்குது, வேறு லெவலில் போங்க. அப்படியே இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ணன் வந்துட்டாருன்னா அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்ப வேண்டிதான். என்னடா ஒரு ஐட்டம்னு சொல்லி போட்டிருக்கு, டோட்டல் டுவெண்ட்டி த்ரீயா? எத்தனை ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு தெரியல எனக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. மேம் சோறாலே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து ஒரு ஆர்டர் இப்போ நம்ம பிக்கப் பண்ணி இப்போ கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். ஹெர்ஃபீல்லேருந்து ஆக்சுவலாக இது பண்ணோம். ஜம்முன்னு பார்க்கில் உட்காந்து கப்பு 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 கப்புன்னு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ I think so பத்தாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். இந்த பத்தாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி பண்ணுறதுக்காக இப்போ நம்ம கிளம்பி போய் கொண்டிருக்கிறோம். So all is well, no problem. இந்த மாதம் முப்பது வருதா முப்பத்தி ஒன்று வருதான்னு கூட எனக்கு தெரியல. முப்பதாக இருந்தால் நல்லது. ஏன்டா அப்படின்ற அப்படின்னு கேட்குறீங்களா? சம்பளம் ஸ்டார்ட் ஆகல, அதனால தான் இந்த மாதம் நான் எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு நிறைய பேர்த்துக்கு கொடுக்காம ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். Because of இன்னும் இன்கம் ஸ்டார்ட் ஆகல, ஸ்டார்ட் ஆனால் தான் நம்ம கொடுக்க முடியும் அப்படின்றதால என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு போய்கிட்டு இருக்கு நம்ம பொழப்போம். ஸோ பார்ப்போம் ஜிஃபேம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வாங்க நேராக இப்போ நம்ம போயிட்டு இந்த டெலிவரி கம்ப்ளீட் பண்ணுவோம். மணி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக ஆறு ஆறு எட்டு ஆகுது, ஆறு பத்து. ஆமாம், இன்னும் எவ்வளோ எவ்வளோ முடியுதுன்னு பார்ப்போம். ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட, ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட தான் நான் வந்து ஆக்சுவலாக ஆன்லைனே கண்டினியூ கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட நம்ம கம்ப்ளீட் பண்ண வேண்டிய பாக்கி இருக்குது. ஆ பார்த்துக்கலாம் ஜிஃபேம். ஸோ ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம I think so பதினஞ்சாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். ஸோ மெக்டானல்ட்ஸ்லேருந்து தான் தூக்கிட்டேன். ஸோ எல்லாம் பாருங்கள், இங்கே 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 இங்கேன்னு அடுக்கி வச்சுருக்கிறேன், வைக்க இடம் தெரியாமல். பிக்கப் கன்ஃபார்ம், கஸ்டமரோட லொக்கேஷன் டேரெக்ஷனை போட்டாச்சு. வாப்பா நண்டு மாதிரி இங்கே பிடிச்சிக்கோ, நாலு கிலோமீட்டர் தான் காட்டுது. Let's go, நேராக இப்போ போகலாம், போய் கொடுத்துட்டு வரலாம். யூடியூப்பை திறந்தாலே இந்த டெக் பாஸா டெக்கு சூப்பர் ஸ்டாரா, டெக்கு பாஸா டெக்கு சூப்பர் ஸ்டாரான்னு சொல்லிட்டு இவனுங்க பஞ்சாயத்தே ஓடிட்டு கிடக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க ஜிஃபேம். அதாவது இப்போ tech boss tech super star, இப்போ ரெண்டு பேரும் டெக் பாஸ் சுதர்சன் அவர்கள் வந்து வெளியே வந்ததுலேருந்து அவர் வந்து டெக் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிட்டாரு. அதை ஆரம்பிச்சுட்டு இப்போ நடத்தி கொண்டிருக்கிறாரு. இதில் வந்து இப்போ அவருங்க இப்போ பாருங்களேன், ரெண்டு பேரும் இப்போ மாற்றி மாற்றி வீடியோ போட போட மில்லியன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வியூஸ் எகுறுது. இதில் வந்து எனக்கு என்ன டவுட்டுன்னா, இப்போது நம்பிக்கை வந்துட்டு எனக்கு எது மேலேயுமே இல்லை சொல்ல போனால். ஏன் தெரியுமா, எனக்கு என்னமோ இவங்க தான் கேம் ஆடுறாங்களா இல்லை உண்மையிலேயே பிரச்சனை தானா அப்படிங்கிறது ஒரு மண்ணும் வந்து நமக்கு புரியவே மாட்டேங்குதுங்க. யார் மேலே தப்பு, என்ன நடக்குது அப்படிங்கிறது. இவங்க வெளியே வந்துட்டாங்களாம், அவங்க கேட்ட ஷேர் கொடுக்கலன்னு இவர் வந்துட்டாரு, எனக்கு உடல் ரொம்ப இதாக இருக்குது, இருந்தாலும் என்னை வச்சு இவங்க வேலை வாங்குறாங்க இப்படி அப்படின்னு ஒரு பக்கம் இவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
This route avoids road closures in eight hundred meters. You are on the fastest route. You should reach your destination by nine thirteen p m.
இன்னொரு பக்கம் என்ன கதைன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஏதோ ஒன்று ஒழுங்காக நடந்தால் சரி தான். எனக்கு என்ன தெரியுமா, இதெல்லாம் ஒரு டீம் அப் பண்ணி ஸ்கிரிப்டடாக தான் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் டவுட் ஆகுதுங்க. இப்போது அவங்க தரப்புலேருந்து நான் இனிமேல் டெக் சூப்பர் ஸ்டார் இது டெக் பாஸில் நான் இனிமேல் இல்லை, டெக் பாஸை நான் தூக்கி போடுறேன், அவங்க என்ன என்ன தூக்கி போடுறது, எனக்கு அறுபது லட்ச ரூபா பேமெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு இவங்க சொல்கிறாங்க. இவங்க தரப்பில் வீடியோ போட்டு ஆறு மாதத்தில் ஆறு மாதத்தில் மட்டுமே எண்பது லட்ச ரூபாயா எழுபது லட்ச ரூபாய்க்கு கணக்காட்டுறாங்க சம்பளம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. யாரை நம்புறது யாரை இல்லை அப்படிங்கிற ஒரு மண்ணும் வந்து பார்த்திங்கன்னா புரியல ஜிஃபேன். அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்போது இந்த மாதிரி இவங்க மாற்றி மாற்றி இப்போ வீடியோவில் போட்டு மில்லியன்ஸில் வியூஸ் அள்ளிக்கிட்டு ஆளாளுக்கு வருமானங்கிறது எல்லாம் நல்லபடியாக வந்துட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே பிரச்சனையே இப்போ வந்து என்னன்னா, எனக்கு இருக்கிற ஒரு டவுட் என்னன்னா, இவங்களாவே பேசி வச்சு தான் இன்னொரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோசரம் ஒரு சின்னதாக ஹைப்பை கிரியேட் பண்ணி விடுவோம், வர்றதா அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களாவே எதுவும் ஹைப் எதுவும் கிரியேட் பண்ணிட்டாங்களா இல்லை என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. புரியலன்னு இல்லை, ஒரு பக்கம் டவுட்டு. ஒரு சாமானிய மக்களாக உங்களுக்கெல்லாம் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தாட் இருக்கும். நமக்கு எல்லாத்துக்குமே அவங்கவுங்க மனசில் இது உண்மைதான்ப்பா, இவன் பக்கம் உண்மை இருக்குது, இல்லை இவன் பொய் தான்ப்பா அப்படின்னு நம்புறவங்க இருப்பாங்க. சில பேர் இதெல்லாம் கூட்டு களவாணி, இந்த கலியுகம் காலத்துலேயும் இந்த மாதிரிலாம் நடக்குது, இவங்களாவே தான் பிளான் பண்ணி இன்னொரு, ஏன்னா அடாடா கிரியேட்டர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய கார்பரேட்டுன்னெலாம் சொல்லிட முடியாது, ஒரு பெரிய யூடியூப் சேனல் சொல்லலாம், மல்டிபிள் யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணுற ஒரு கம் ஒரு நிறுவனம் அப்படின்ற மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்குள்ள இவங்க வந்து இந்த மாதிரி இன்னொரு சேனல் பண்ணும்போது மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி இப்போ பாருங்கள், ஒன் மந்த்து கூட ஆகலை, ஒன் மில்லியனை தாண்டி போயிட்டுருக்கு டெக் டெக் சூப்பர் ஸ்டாருடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் எல்லாம். தனியாக வந்து ரூமில் இருக்கிறாங்க. இப்போ செட்டப்பும் சரி, அவங்களோட வீடியோ குவாலிட்டியும் சரி, இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படி இப்படின்னு நம்ம என்ன தான் நினச்சாலும் ஒருவேளை இது இப்படி இருக்குமோ இருக்குமோ பரிதாபங்களை சொல்கிற மாதிரி இருக்கும் இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ இருக்குமோன்ற மாதிரி இப்போ இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு தோண வச்சிருச்சு நம்மளை வந்து ஆக்சுவலாக இந்த விஷயம். பட் இருந்தாலும் உண்மை என்னன்றது அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவங்க தான் போய் அவங்க தான் பொய்ன்னு சொல்ல முடியாது. பார்க்குறத வச்சு பார்த்தா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ப்ரூஃப் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு வேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் எண்ட் ஆஃப் the டே ஒரு டவுட் வருது. இதுக்கு உண்மை வந்து அவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரிந்தது. இதில் நம்ம ஒன்றுமே வாய் விட முடியாது ஜிஃபன். சரி வாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு புரியலப்பா என்ன தான் நடக்குதுன்னு. Let's go ஜிஃபன். இருந்தாலும் சின்னதாக உங்களோட டவுட் கருத்து கணிப்புன்னு இருந்தால் வைங்க. பதினஞ்சாவது ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே கஸ்டமர் லொக்கேஷன் கிட்டே வரைக்கும் வந்துட்டேன். ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் இருக்குது. கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அடுத்து என்ன ஆர்டர் வருதுன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு போவோம். எத்தனை ஹவர்ஸ் ஓட்டிட்டேன்னா எட்டு மணி நேரம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு மணி நேரம் மட்டும் ஓட்டிட்டோம்னா கம்ப்ளீட் ஆகிடும். மணி வந்து ஒம்பது, ஒரு பத்து பத்தரை வரைக்கும் நம்ம ஓட்டிட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு கிளம்பிடலாம் ஜிஃபேன். அது வரைக்கும் ஆன்லைன்லேயே வைப்போம். பதினாறு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணால் தான் ஒன் டுவெண்ட்டி எயிட் ரியால் கிடைக்கும்.
Let's see, பார்க்கலாம் என்ன இதுன்னு சொல்லிட்டு. G fam G fam G fam, so finally we are in room. சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி வந்துட்டேன். இந்த பக்கம் அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு கிரேவி மாதிரி வச்சிட்ருக்கு நைட்டு சாப்பிட்றதுக்காக. மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாலு கரெக்டாக. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக் புக்கில் இப்போ எடுக்கிற வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்மளோட எடிட்டிங் ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கடா இவ்வளோ ஹைட்டில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கட்டிலின் கட்டலுடைய அந்த மேல் கூரையில் இருக்க அண்ணன் கீழே சமைச்சிட்ருக்கு. அப்புறம் பெட்டில் கொஞ்சம் பொருள்லாம் கிடக்கு, அதனால தான். ஸோ எஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஆர்டர் சாலிடாக வந்து பார்த்திங்கன்னா அடிச்சாச்சு. எப்படி பத்தொம்போது ஆர்டர் எனக்கு தெரியல. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து வெயிட் பண்ணுறதுக்கான டைமும் கிடைக்கல. ப்ளஸ் ரொம்ப தூர தூரமும் போடவே இல்லை. ஒரே ஒரு ஆர்டர் தான் I think so எனக்கு வந்து தூரமாக வந்துச்சு. ஸோ அதை வந்து நான் அட்டன் பண்ணாமல் அப்படியே ஸ்மூத்தாக விட்டுட்டேன். மற்ற எல்லாமே ஆறு ஏழு எட்டு ஆறு ஏழு மூணு மூன்றரை ரெண்டு ரெண்டரை நாலு நாலரை இப்படியே தான் வந்துச்சு. அதனால தான் என்னவோ நேரத்தோடய ஓட்டி முடிச்சாச்சு. நடுவில் ஒரு கேப் போட்டு அப்புறம் பார்த்துருப்பீங்க, சலாம் பார்க்குன்னு சொல்லுவாங்க, சாரி யாஸ்மின் பார்க்குன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் உட்காந்து அப்புறம் கீட்டால இந்த மொபைலில் பாக்கி இருந்தது அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் கூப்பனை யூஸ் பண்ணி நாற்பத்தி எட்டு ரியாலுக்கு ரெண்டு ப்ரோஸ்டட் வந்துச்சு. அதை ஃபிஃப்டி பர்சன்ட் யூஸ் பண்ணோன்னே ஜஸ்ட் இருபத்தி மூணு ரியால் சம்திங் தான் என்னமோ தான் பே பண்ணேன். அதை அண்ணன் நானும் பாதி பாதியாக எடுத்துராச்சு. எப்படி சரி ஓகே வாங்க வீடியோ எடிட் பண்ண ஆரம்பிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். சவுதி அரேபியா பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் கீட்டு ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? Love you all G fam. அன்பு ஆதரவு என்றைக்கும் கொடுத்துக்கிட்டே இருங்க. பை.